அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பூனைங்களோட கர்ப்ப காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பூனைங்க கர்ப்பமாக தான் இருக்காங்களாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்ம பூனைங்களோட கர்ப்ப காலம் எத்தனை நாள், கர்ப்பமாக இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் ஆகிட்ட பிறகு நம்ம என்னெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பூனை வளர்க்குற எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள். அப்போ தான்ப்பா யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். என்னுடைய சேனலையும் subscribe பண்ணுங்கள். பூனை வளர்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூனைங்களோட ஹீட்டிங் பீரியடில் ப்ராப்பர் மேட்டிங், அதாவது முறையான இணை சேர்றது நடந்தால் 90% மேலே உள்ள பூனைங்க எல்லாருமே வந்து கர்ப்பம் ஆவாங்க. அவங்களுடைய கர்ப்ப காலங்கிறது வந்து 65 நாள்லேருந்து 72 நாளுக்குள்ளே இருக்கும். இந்த 65 நாள்லேருந்து 72 நாளுக்குள்ளே எப்போ வேணாலும் அவங்க குட்டி போடலாம். இது ஒவ்வொரு பூனைக்கும் மாறுபடும். நாம பூனைங்க கர்ப்பமாக இருக்காங்கங்கிறத எந்தெந்த அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேட்டிங் நடந்து 15 நாள்லேருந்தே நமக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி நமக்கு முதல்ல தெரியிற சிம்டம் என்னன்னா, பூனைங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக விளையாடிட்டே இருப்பாங்க நம்ம கூடலாம். ஆனால் அதெல்லாம் குறைஞ்சி தனியாக போய் படுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி தெரியும். இதுதான் ஃபர்ஸ்ட் சிம்டம். 2-3 பூனைங்களா வளர்கிற பட்சத்தில் இந்த பூனை வந்து யாரையுமே கிட்ட சேர்க்க மாட்டாங்க, தனியாக போயிடுவாங்க. சில பூனைங்க மார்னிங் டைமில் வாமிட் பண்ணுவாங்க, ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி தெரியும். இதெல்லாம் ஏர்லி ஸ்டேஜில் இருக்கிற சிம்டம்ஸு. அடுத்து ரொம்ப முக்கியமான சிம்டம் பூனைங்களோட நிப்பிள் கலர் சேஞ்ச் ஆகிறது. ஃபர்ஸ்டெல்லாம் நிப்பிள் வந்து ஒயிட் கலராகவோ அல்லது லைட் பிங்க் கலராகவோ இருக்கும். அந்த நிப்பிள் இருக்கிற ஏரியாவே நமக்கு தெரியாது. ஆனால் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமா பூனைங்களோட நிப்பிள் வந்து டார்க் பிங்க் கலராக சேஞ்ச் ஆகி நல்ல வெளிப்பட்டு தெரிய ஆரம்பிக்கும். இது ரொம்ப முக்கியமான சிம்டம். அடுத்தது தூங்குற நேரம் அதிகமாயிடும். ரொம்ப நேரம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்கேயாவது பதுங்கி போய் தூங்கிட்டே இருப்பாங்க. சோஃபாக்கு கீழே போய் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க, அல்லது பீரோக்கு கீழே, கட்டில் கீழே, இந்த மாதிரி ரொம்ப நேரம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. நார்மலாக பூனைங்க 14 மணி நேரம் தூங்கக்கூடியது தான். ஆனால் ப்ரெக்னென்டான cats வந்து ரொம்ப நேரம் தூங்குவாங்க. அதுலேயும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுவும் ரொம்ப முக்கியமான அறிகுறி தான். அது என்னன்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது. நார்மலாக பூனைங்க சாப்பிட்றத விட ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க. நமக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்போவே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் பூனைங்க வந்து கர்ப்பமாக தான் இருக்காங்க அப்படின்ட்டு. நார்மலாக கொஞ்சமாக சாப்பிட்ற பூனைங்க ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க, அதிக நேரம் தூங்கவும் செய்வாங்க. இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான அறிகுறி. இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஓரளவுக்கு. அடுத்து அதிகமாக சாப்பிட்றதுனால வெயிட் கெயின் ஆகி ரொம்ப குண்டாவாங்க. அதுவும் ஒரு ப்ரெக்னன்சி சிம்டம் தான். அடுத்து ப்ரெக்னென்டான கேட்ஸுக்கு ஹீட்டிங் சைக்கிள் ஸ்டாப் ஆயிடும், ஹீட் வராது. அடுத்த அறிகுறி வந்து பிஹேவியர் சேஞ்ச் ஆகுறது. நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க, நம்மளும் அன்பாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத ஏதாச்சும் ஒரு வழியில நமக்கு தெரியப்படுத்தணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நமக்கு தெரியும் என்ன டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. அடுத்து குட்டி போடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே குட்டி போடுறதுக்கான இடத்தையும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே பதுங்கி பதுங்கி போய் இடத்த தேடுவாங்க. இருட்டான இடம் எங்கே இருக்குது, தனியாக இடம் எங்கே இருக்குது, ஒதுக்கமான இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி வச்சுருப்பாங்க. ஏன்னா இங்கெல்லாம் போய் குட்டி போடலாம் அப்படிங்கிறத தேடுவாங்க. நம்ம நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த பிஹேவியர். நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
40வது நாள்லேருந்தே வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் வயிற்றுக்குள்ளே குட்டி இருக்குது அப்படிங்கிறத. பூனைங்களோட முன்பகுதியில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் பின் பக்கம் பின் வயிற்று பகுதியில் வந்து நல்ல வயிறு பெருசாகிட்டே வந்துடும். அப்போ நமக்கு தெரிஞ்சிடும் வயிற்றுக்குள்ளே குட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
சில பேருக்கு வந்து வயிற்றுல குட்டி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும், ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து 30 நாளைக்கு அப்புறமா உங்களுடைய டாக்டர் கிட்ட போய் காட்டி அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணிடலாம். அப்போ வயிற்றுக்குள்ளே எத்தனை குட்டி இருக்குங்கிறத வந்து டாக்டர்ஸ் சொல்லிடுவாங்க. எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படிங்கிறத வந்து சொல்லிடுவாங்க. அப்படி ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பூனைங்க வயிற்றுக்குள்ளே குட்டி இருக்குங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்ட பிறகு என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம நார்மலாக பூனைங்களை நல்லா தூக்கி கொஞ்சி விளையாடுவோம். எப்போ பார்த்தாலும் நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவோம், கொஞ்சிட்டே இருப்போம். ஆனால் இதெல்லாமே ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இதை செய்யாதீங்க. அவங்கள ரஃப்பாக ஹேண்டில் பண்ணாதீங்க. அடிக்கடி தூக்கி தூக்கி வச்சுட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்கட்டும். முடிஞ்சால் கூப்பிட்டு வச்சு வயிற்று பகுதியை தடவி கொடுங்க. பூனைங்க கர்ப்பமாக இருக்காங்கன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சிட்டிங்கன்னா எந்த விதமான வேக்சின் எதுவும் போடாதீங்க. பூஸ்டர் டோஸ் போட வேண்டியது இருந்தால் கூட டெலிவரிக்கு அப்புறமா போட்டுக்கலாம். வேக்சின் போடாதீங்க. பூச்சி மருந்து எதுவும் கொடுக்காதீங்க. இல்லை வாமிட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் அதுக்கான மருந்து கூட நீங்கள் கொடுக்க வேணாம். வயிற்றுல குட்டி இருக்கும்போது எந்த மருந்தையும் ஓரலாக கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்களாக வீட்டில் எந்த மருந்துமே கொடுத்துறாதீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற கேட்ஸ்க்கு எதுவும் ஸ்பெஷலாக ஃபுட் எதுவும் கொடுக்கணுமா அப்படின்னா எதுவுமே இல்லை. நார்மலாக ஹெல்த்தியாக நீங்கள் என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்களோ அதே கொடுங்க, எதுவும் சேஞ்ச் பண்ணாதீங்க. கேட்ஸுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணுங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். நான் ஐ கார்ட்லேயும் லிங்க் தரேன், நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்க எந்த ஸ்பெஷல் டயட்டும் ப்ரெக்னென்ட் கேட்டுக்கு கிடையாது. நீங்கள் நார்மலாக என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்களோ அதை எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே கொடுங்க.
ஒரு 50 நாளைக்கு அப்புறமாவே ஒரு அட்டை பாக்ஸ் ரெடி பண்ணி அதில் சாஃப்டாக ஒரு கிளாத் போட்டு ஓரமாக வச்சு அவங்கள அங்கே தூங்குறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. நீங்கள் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா குட்டி போடுற சமயத்தில் அவங்க வெளியே எங்கேயாவது போய் குட்டி போட மாட்டாங்க. அந்த அட்டை பாக்ஸ்லேயே அவங்க குட்டி போட்டுருவாங்க. நம்ம இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாத சமயத்தில் அவங்க வெளியே எங்கேயாவது போய் குட்டி போட்டுட்டாங்கன்னா நமக்கு தெரியாமல் போயிடும். அந்த குட்டிகள் இறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது.
அடுத்து டெலிவரி டைமில் பூனைங்க நம்ம வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகாதபடி ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க பூனைங்களோட கர்ப்ப காலத்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது சொல்லாமல் விட்டுருந்தா நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பூனைங்களுக்கும் இந்த மாதிரி அறிகுறி இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பூனைங்களை பற்றின இன்ஃபர்மேஷனுக்கு என்னுடைய சேனலை subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thank you. Take care. Bye.